புக் my ஷோ நிலவரப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான தமிழ் படங்களில் புக்கிங் ஸ்டார்ட் ஆகி முதல் ரெண்டு நாட்களில் அதிகமாக டிக்கெட் வந்து எந்த படத்துக்கு சேல் ஆகிருக்கு அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாகிருக்கு. அப்படி பார்க்கும்போது நான்காவது இடத்துல இருக்கிறது தனுஷோட ராயன் திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் ரெண்டு நாட்களில் புக் my ஷோவில் மட்டும் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு கே டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு முதல் ரெண்டு நாளில். அடுத்ததாக கமல்ஹாசன் அவர்களுடைய இந்தியன் டூ திரைப்படம் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அந்த படம் வந்து முதல் ரெண்டு நாளில் எண்பத்தெட்டு கே டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கும் படம் விஜய் அவர்கள் நடித்து சமீபத்தில் வெளியான தி கோட் திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து முதல் ரெண்டு நாளில் புக் my ஷோவில் தொண்ணூத்தொன்று புள்ளி ஒரு கே டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. ஃபஸ்ட் இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் திரைப்படம் தான் இருக்குது. வேட்டையன் திரைப்படத்துக்கு புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி முதல் ரெண்டு நாளில் மட்டும் புக் my ஷோவில் நூற்றி நாற்பது புள்ளி ஆறு கே டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. ஸோ வேட்டையன் திரைப்படம் வசூலில் ஒரு மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படின்னு இப்போ எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன சாதனைகளை உடைக்குது அப்படிங்கிறத.